ஜனவரி மாதம் கடைசியில உங்கள்கிட்ட சொல்லியிருந்த சில விஷயங்களை நான் சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்ட் ஆதாரத்தின் அடிப்படையில உங்கள் முன்னால் வைக்க போகின்றேன். அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாங்க, இருபத்தி மூன்றாம் தேதி அந்த சம்பவம் நடந்த பொழுது ஞானசேகரனுடைய மொபைல் போன் பிளைட் மோட்ல இருந்துச்சு. எட்டு ஐம்பத்தி இரண்டு வரை நைட்டு அது பிளைட் மோட்ல இருந்துச்சு. உண்மைதான், அது பிளைட் மோட்ல தான் இருந்துச்சு. சிடிஆரும் அதை தான் சொல்லுது. எட்டு ஐம்பத்தி இரண்டுக்கு பிறகு பிளைட் மோட்ல இருந்து வெளியே வந்த போன் முதல் போன் கால் ஞானசேகரன் யாருக்கு பண்ணாங்கன்னா எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் முதல் போன் காலே பண்றார். ஒரு போலீஸ் ஸ்டேஷனை நிர்வகிக்கக்கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர், அந்த ரேங்க்ல இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிக்கு சம்பவம் முடிந்த பிறகு முதல் போன் கால் ஞானசேகரன் பண்றார். அந்த காவல்துறை அதிகாரி ஆறு நிமிடம் கழித்து ஒன்பது ஒன்றுக்கு திரும்ப ஞானசேகரனுக்கு அந்த காவல்துறை அதிகாரி கூப்பிடுறார். எதற்காக? சோ குற்றம் செஞ்ச பிறகு அக்யூஸ்ட் கூப்பிடுற முதல் ஆள் லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி. இதுல முக்கியமான விஷயம், இருபத்தி நான்காம் தேதி குற்றம் செய்த பிறகு அடுத்த நாள் ஞானசேகரன் என்ன செய்யறான்? கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் அன்னைக்கு இருபத்தி நான்காம் தேதி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆறு முறை பேசுறாங்க. இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழு இருபத்தி ஏழுக்கு முதல் கால் துவங்குது. சாயந்தரம் நான்கு மணி ஒரு நிமிடம் வரை அஞ்சு முறை பேசுறாங்க ரெண்டு பேரும். ஒரு நான்கு மணி நேரம் பேசல. அந்த நேரத்துல ஞானசேகரன் காவல் நிலையத்துக்குள்ள வச்சிருக்கணும். வெளியே வந்த பிறகு ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுகிறார்.